எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய மே மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை வைகாசி மாதத்தின் முதல் நாள். இந்த வைகாசி முதல் நாளில் நான் சொல்லக்கூடிய சில தாந்திரீக விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மனதில் என்ன நினைத்தாலும் அது நிறைவேறும். இந்த பதிவை முழுமையாக நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கிற பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனை ஆகியவை அத்துணையும் நீங்கி செல்வகடாட்சம் நிறைந்து இருக்குங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. வாங்க பதிவுக்குள் செல்வோம். நாம் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போடும் பொழுது சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. என்னன்னா, நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு தாங்க பலன் கிடைக்கும். நீங்கள் சொல்கிற பரிகாரங்களையும் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் செய்யும் போது அதற்குண்டான பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. உழைச்சாதான் சம்பாதிக்க முடியும், இதெல்லாம் வேஸ்ட் அப்படிங்கிறாங்க. உண்மைதான், நான் அதை அக்செப்ட் பண்ணுறேன். பட் உழைப்பு மட்டுமே ஒரு மனிதனை உயர்த்துமா அப்படின்னு கேட்டா, அப்படின்னா இன்னைக்கு யாரு உழைக்காம இருக்கா? எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே ஓடுறாங்க. ஆனா குறிப்பிட்ட சிலர் தானே உயர்ந்த நிலைக்கு செல்லுகிறார்கள். அது ஏன்னா அவர்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலை, கிரகங்களின் ஒத்துழைப்பு, தெய்வங்களினுடைய அருள்கடாட்சம் ஆகியவைகள் மூலமாகத்தான் உங்களால் ஒரு வெற்றி பாதையை நோக்கி செல்ல முடியும். இறைவனின் அருள் என்பது நிச்சயம் தேவை. இப்போ ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னா ஒரு நல்ல காலத்துல தொடங்கணும், நல்ல முறையில பூஜைகள் செய்யணும், நல்ல முறையில அந்த ஸ்தாபனத்தை வழி நடத்தணும், அதற்குரிய மரியாதையை செய்யணும், சில தாந்திரீகங்களை செய்யணும், சில பூஜை பரிகாரங்களை செய்யணும். இதன் மூலமாகத்தான் நம்ம தொழில் வளர்ச்சி அடைய முடியும். ஒரு தொழிலை ஆரம்பிச்சங்க, காலையில எந்திரிப்பீங்க, கூட்ட கூட மாட்டாங்க அப்படின்னு சொன்னா அங்க எப்படி ஸ்ரீதேவி வரும்? மூதேவி தான் வந்து உட்காரும். அங்க எப்படி வளர்ச்சி நிலையை அடையும்? தினம் வீட்டுல தீபம் போடணும், அப்பதான் ஐஸ்வர்யம் பொங்கும். வீட்டை கண்ணு முழிக்கிறதே 10 மணிக்குன்னா எப்படி ஐஸ்வர்யம் வரும்? இதெல்லாம் பிராக்டிக்கலா பார்க்கும் பொழுது ஏற்புடையதா இருக்காது. கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா அறிவியலுக்கு அப்பாற்பட்டு தான் இருக்கும். ஆனா நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்த சில விஷயங்களை நாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். கண்ணால் காணாத சில விஷயங்களையும் நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும்.
கோயிலுக்கு போறோம், எங்கோ இருக்கு கோயில், கடன் வாங்கிட்டு போறாங்க, கும்பிட்றாங்க. எதுக்கு? அங்க போனா ஒரு நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்தும். அந்த தெய்வத்தின் சக்தி நம்மளுடைய விதியை மாற்றும் என்ற ஒரு நம்பிக்கை தான். அதனால சில பரிகாரங்களை தாந்திரிகங்களை சொல்லும் பொழுது மனசார நீங்க செய்யும் பொழுது நிச்சயமா அதற்கான பலன்கள் கிடைக்கும். அதன்படி நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, தமிழ் மாதம் பிறக்குது அப்படின்னு சொன்னாலே அந்த தமிழ் மாதம் பிறக்கும் பொழுது வரக்கூடிய முதல் நாளை தவற விடாதீங்கன்னு சொல்லுவேன். நான் எப்பயுமே சொல்ற ஒரு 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 பொதுவான வார்த்தை, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவேன். எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடி சரியாக இருக்க வேண்டும். எடுத்து வைக்கிற முதல் அடி தவறாக இருந்துவிட்டால் அடுத்தடுத்து வைக்கும் அடிகளும் தவறாகவே இருக்கும். அதுதான் சொல்றேன், முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன சொல்ல வரேன்னா, ஒரு செயலை செய்யும் பொழுது தெய்வ பக்தியோடு செய்ய வேண்டும். முதல்ல தொடங்கும் போது அதற்குரிய சம்பிரதாயத்தோட தொடங்க வேண்டும். உதாரணத்துக்கு இப்ப வைகாசி மாதம் பிறக்குதுன்னா முத நாள் நான் சொல்ற சில விஷயங்களை செய்யும் போது அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பணவரவு வந்துகிட்டே இருக்கும். நீங்க போதும் வேண்டாம்னாலும் உங்களுக்கான அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். இது உண்மை. அதுல நான் சில விஷயங்களை சொல்லுவேன். மாதம் பிறக்கும் பொழுது தயவு செய்து கடன் வாங்காதீங்கன்னு சொல்லுவேன். கடனை கொடுங்கன்னு சொல்லுவேன். மாதம் பிறக்கும் பொழுது கடனை கொடுங்க, அல்லது சேமிப்புக்கான பணத்தை கொடுங்க. ஆனா பணத்தை தயவு செஞ்சு கடனா வாங்காதீங்க. மாதத்தின் முதல் நாள், மாதத்தின் முதல் நாள் குறைஞ்சது ஒரு 3 பேத்துக்காவது அன்னம் அளியுங்கள், தானம் அளியுங்கள். சாப்பாடு கொடுக்கலாம், வஸ்திரங்களை தானமாக கொடுக்கலாம், அல்லது உங்ககிட்ட இருக்கிற பணத்தை கொஞ்சம் சொற்ப பணத்தை கொடுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்து அவங்களினுடைய அருளாசிய பெறலாம். இப்படி மாதத்தின் முதல் நாள் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறதுனால, அதே மாதிரி கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுப்பது சிறப்பு. எவர் ஒருவர் மாதத்தின் முதல் நாள் கோவிலுக்கு எண்ணெய், எண்ணெய்னா பசுநெய், நல்லெண்ணெய், இதெல்லாம் கோயிலுக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். இதை வாங்கி கொடுத்து பிரார்த்திக்கும் பொழுது அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வீண் விரயம் வராது. எதிர்பாராத செலவுன்னு அதுக்கு பேர். பல பேர் நம்ம கிட்ட புலம்பி தள்ளுறாங்க, எங்க பணம் சேர்த்து வைக்கலான்னு நினைக்கும் பொழுது ஏதாவது ஒரு எதிர்பாராத செலவு நமக்கு பெரிய சுமையா வந்துடுதுங்க, எதிர்பாராத செலவு வந்துடுது அப்படிங்கிறாங்க. இந்த எதிர்பாராத செலவுகளை நீக்கி நமக்கு சுப செலவுகளாக அதை மாற்றும். அப்படி செலவே வருதுன்னாலும் அதை சுப செலவாக மாற்றி நமக்கு நன்மையினை கொடுக்கக்கூடிய விதத்துல அதை மாற்றக்கூடிய வகையில இருப்பதற்கு மாதத்தின் முதல் நாள் நீங்கள் இந்த விஷயத்தை செய்ய வேண்டும். சரிங்களா? அது மாதிரி இந்த வைகாசி மாதத்தின் முதல் நாள்ல முருகப்பெருமானினுடைய சரவணபவ மந்திரத்தை 1008 முறை பாராயணம் செய்ய வேண்டும். இது யாரும் சொல்லாத ரகசியம், பல பேருக்கு தெரியாத ரகசியம். தெரிஞ்சாலும் வெளியே விட மாட்டாங்க. ஆனா நாம தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்ங்கிற நல்ல நோக்களை நான் சொல்றேன். வைகாசினாவே முருகனுக்கு உகந்த ஒரு மாதம்னு சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்துல தான் விசாகம் வரும். வைகாசி விசாகம் எவ்வளவு சிறப்புன்னு உங்களுக்கே தெரியும். இந்த வைகாசி மாதம் என்பது சுப காரியங்கள் நடைபெறுவதற்கும் சுப செய்திகள் உங்கள் செவிகளுக்கு வருவதற்கும் ஏற்புடைய மாதம். இந்த வைகாசி மாதத்தின் முதல் நாள் நீங்கள் செய்யும் விஷயம் அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நற்பலனை கொடுக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த வைகாசி மாதம் தொடங்கும் பொழுது முதல் நாள் காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை அறையில உட்கார்ந்துட்டு சுவாமியை வணங்கிட்டு ஓம் சரவணபவ ச ர வ ந ப வ என்னும் 6 எழுத்து மந்திரம். இது பேர் பார்த்தீங்கன்னா சடாட்சர மந்திரம் என்று சொல்லுவோம். அது என்னங்க சடாட்சர மந்திரம், பேரே வித்தியாசமா இருக்கே அப்படின்னா, சிவபெருமானுக்கு உரிய மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். நாம சிவ இந்த 5 எழுத்த பஞ்சாட்சரம்னு சொல்லுவோம். இந்த நமசிவயங்கிற 5 எழுத்துல 5 பஞ்ச பூதங்கள் அடங்கும். இந்த 5 எழுத்தையும் தாண்டியது 6 எழுத்து சடாட்சர மந்திரம், சரவணபவ மந்திரம். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா என்று சொல்லுகிறோம் அல்லவா? யார? முருகப்பெருமான. சோ முருகப்பெருமானினுடைய சரவணபவ மந்திரத்தை சொன்னால் பஞ்சாட்சர மந்திரமான நமச்சிவய மந்திரம் சொன்ன பலனையும், முருகப்பெருமானினுடைய அருளையும், நாராயணினுடைய சக்தி வாய்ந்த மந்திரமான ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை சொன்ன பலனும், அதே மாதிரி பிரம்மதேவனினுடைய மும்மூர்த்திகளே மிக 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 காண்பதற்கு அரிதானவர் பிரம்மன். அந்த பிரம்மதேவனினுடைய அருளை நீங்கள் அடைவதற்குண்டான சக்தி இந்த சடாட்சர மந்திரத்தில் இருக்கு. சரவணபவ மந்திரத்தை சொல்றவங்களுக்கு விதி மாறும். அதான் பிரம்மனின் அருள் கொடுப்பது இது.
சரிங்களா? அதனால நீங்க வந்து இதை நீங்க நோட் பண்ணிக்கணும். வைகாசி முதல் நாள் காலை எழுந்து குளித்து முடித்துட்டு 1008 முறை சரவணபவ மந்திரத்தை சொல்லணும். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சொல்லலாம். ஒரே முறையில் சொன்னாலும் சொல்லலாம். ஒரே டைம் நான் சொல்றேங்கன்னாலும் சொல்லலாம். ஏன்னா சிம்பிள் தானே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. ஓம்காரத்தை இணைக்கிறதுனாலும் இணைச்சிக்கலாம், இணைக்கலைனாலும் பரவாயில்லை. ஓம் சொல்லலைனாலும் பரவாயில்ல. ஓம் என்பது ஓம்காரம் எல்லா மந்திரத்துக்கும் முன்னாடி போடுறது. உங்களுக்கு சொல்லணுங்கிற தேவை இருந்தால் சொல்லலாம், இல்லைன்னா சரவணபவ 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 என்று சொன்னா கூட போதும். இன்னொரு விஷயத்தையும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த சரவணபவ மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து சொல்லுங்க. ரொம்ப விசேஷம் அது. முருகன்னாவே தீபம் தானே, நெருப்புல இருந்து தோன்றவர் தானே அவர். அது மிக முக்கியம். ஒரே முறை சொன்னாலும் சரி, அல்லது காலை ஒரு பேட்ச் ஒரு 300 முறை, மதியம் ஒரு 300 முறை, நைட் தூங்கும்போது ஒரு 300 முறை, மூணா பிரிச்சு சொன்னாலும் சரி. இதை சொல்லி முடிச்சிருங்க. வைகாசி முடியறதுக்குள்ள உங்களுக்கு சிறப்பான யோகங்கள் கிடைக்குதா இல்லையான்னு பாருங்க. நீங்களே சொல்லுவீங்க, நீங்க சொன்னீங்க நான் சொன்னேங்க, பெரிய யோகத்தை நான் அடைஞ்சிட்டேங்க அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. சரிங்களா? இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அந்த வைகாசி மாதம் பிறக்கிற முதல் நாள் ஒரு சின்ன ஒரு தாந்திரீகத்தை செய்ய போறோம். இது என்னன்னா, நம்மை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிஸை விரட்ட போறோம். எப்பயுமே நேர்மறையான மனிதர்களை நம்மை சுற்றி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சைக்காலஜி அதுதான், மனோ தத்துவமே அதுதான் சொல்லுது. நெகட்டிவான மனிதர்கள் சுற்றி இருக்கும்போது நெகட்டிவிட்டி தான் வரும். பாசிட்டிவான மனிதர்கள் உங்களை சுற்றி இருக்கும்போது பாசிட்டிவிட்டி நிறையா வரும். ஸோ நேர்மறை சிந்தனை கொண்ட மனிதர்களை சுற்றி வைத்து கொள்ளும் பொழுது நல்லது நடக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படியா? கண்டிப்பாக கிடையாது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு புது துணி போட்டுட்டு போக முடியல. ஒரு புதுசாக ஒரு சட்டை பேண்ட் போட்டுட்டு வெளியே போனால் சுற்றி இருக்கிறவங்க பார்க்குற பார்வையில் அடுத்த நாள் அந்த சட்டையும் பேண்டும் பொத்துல் போட்டுரும் போல. அது மாதிரி இன்னைக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற மனிதர்களை பார்க்க முடியல. அப்படியே இருந்தாலும் அவர்கள் அதை நம்மீது யூஸ் பண்ணுவாங்களா? நம்ம மீது ஃபுல்லாக நெகட்டிவ் தானே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரியாணி இலை என்று இதனுடைய பேர், பிரிஞ்சி இலை அப்படின்ட்டு இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. இது வந்து இந்த வெஜிடபிள் பிரியாணி, நான்வெஜ்ஜில் பிரியாணி பண்ணும்போதெல்லாம் இந்த இலையை போடுவோம். பேர் பிரிஞ்சி இலை. இது வந்து சமையலுக்கு மட்டும் பயன்படக்கூடிய ஒரு பொருள் அல்ல. இதனுடைய சக்தி, இதனுடைய நன்மைகளை நீங்க கேட்டீங்கன்னா ஆச்சரியம் அடைஞ்சு போயிடுவீங்க. இவ்வளோ நன்மை இதுல இருக்காங்க, இத்தனை நாள் எங்களுக்கு தெரியலீங்க அப்படிங்கிற அளவுக்கு இதுல நன்மைகள் ஏராளம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களை சுற்றி நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு நினைச்சாலோ அல்லது மாதத்திற்கு ஒரு முறை திருஷ்டி சுத்தி போடும்படியாகவோ இதை செய்து கொள்ளலாம். இந்த பிரிஞ்சி இலையை எடுத்து உங்களோட தலையை 3 முறை இடது பக்கமாக 3 முறை வலது பக்கமாக 3 முறை சுற்றி கற்பூர தீபத்தில் எரிச்சு அந்த புகையை வீடு முழுவதும் பரவ விட்டு விட வேண்டும். ஒன்று. இன்னொன்று, வெறும் இலையவே எடுத்து நெருப்புல காட்டி அந்த புகையை எல்லா இடத்துலையும் பரவ விடணும். பிரிஞ்சி இலை புகை வீடு முழுவதும் நீங்கள் பரவ விட்டீங்க. தொழில் ஸ்தாபனங்கள்லையும் இதை செய்யலாம். வேலை செய்யறீங்க இல்லையா, அந்த இடத்துலையும் பிரிஞ்சி இலைய கற்பூர தீபத்துல கொளுத்தி எரிச்சு அந்த புகையை பரவ விடும். இந்த பிரிஞ்சி இலையினுடைய புகைப்பட்ட இடமெல்லாம் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி, அந்த எதிர்மறை ஆற்றல்கள் அத்துணையும் நீங்கி ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கிறத உங்களால கண்டிப்பாலும் பார்க்க முடியும். இது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக அமையுங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. இதையும் நீங்க செய்யணும். வைகாசி மாத்தி முதல் நாள் எந்த டைம் செய்யணும்னா ஈவினிங் ஒரு 6 o'clock மேலே செய்யுங்க, 6 மணிக்கு மேலே செய்யுங்க. அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அதே மாதிரி நவகிரகங்களின் இளவரசன் என்று புகழக்கூடிய புதன் பகவானுக்கு மிகவும் உகந்த மாதம் இந்த வைகாசி மாதம். இந்த நவகிரகங்கள்ல கணிக்க முடியாத கிரகமாக புதன் வருவார். புதன், சுக்கிரன், சூரியன் இவங்க 3 பேர்த்தையும் முக்கூட்டு கிரகம்னு சொல்லுவோம். மேக்சிமம் ஒன்னா இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு கட்டம் தள்ளி இருப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய பாகையே அவ்வளவுதான். முக்கூட்டு கிரகங்கள், காதல் கிரகங்கள் என்றும் பெயர் இதற்கு. இந்த புதன் பகவான நவகிரகங்களின் இளவரசன், இளவரசு அதாவது கிரகங்களின் செல்லப்பிள்ளைன்னு சொல்லலாம். புதன் ஒரு ஜாதகத்தில் நன்னிலையில் இருந்துவிட்டால் அந்த குழந்தை கல்வி ஞானத்தில் சிறப்பாக இருக்கும், கேள்வி ஞானத்தில் சிறப்பாக இருக்கும், வேதங்களில் சிறப்பாக செயல்படும், புத்தியில் சிறப்பாக இருக்கும், அழகான தோற்றம், வசீகரிக்கும் தோற்றம், ஒழுக்கம் ஆகியவை நிறைந்திருக்கும். எப்பயுமே புதன் பார்த்தீங்கன்னா எந்த கிரகத்தோடு இணைகிறாரோ, அவர் சனியோட சேர்ந்தாரு அப்படின்னா அவர் பாவர் ஆயிடுவார். பாவர்னா சனியினுடைய செயலை இவர் செய்வார். சுக்கிரனோட சேர்ந்தா அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை பொறுத்து, கிரகங்களை பொறுத்து, அந்த கிரகத்தோடு சேர்ந்து அது இருக்கும் ஸ்தாபனத்தை பொறுத்தும், ஸ்தானத்தை பொறுத்தும் அதற்கான பலன்களை கொடுப்பார். தனியா புதன் இருந்தா நிறைவான பலனை கொடுப்பார், சுபத்துவமான பலனை கொடுப்பார். அதே புதன் தனியா இல்லாம வேறு மாதிரி கிரகங்களோட இருந்தா அதற்குண்டான பலனை கொடுப்பார். இப்பேற்பட்ட சிறப்புகளை பெற்ற புதனின் அருள் உங்களுக்கு இருந்தால் தொழில் வளம் மேன்மையாகும், வாக்குவன்மம் சிறக்கும், உங்களினுடைய அறிவுக்கூர்மை சிறக்கும். எல்லாமே இன்னைக்கு புத்தி இருக்கிறது தான் பெரிய பிளஸ். இன்னைக்கு பணம் காசுலாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, பணத்துக்கு வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு. ஒரு காலத்துல பணம் இருக்கிறவன் பெரிய ஆளுங்கிற கூற்று போய் இன்னைக்கு கல்வி, சிறந்த கல்வி இருக்கா, சிறந்த ஒரு ஞானம் இருக்கா, உங்களை தேடி அதிகாரம் தேடி வருது. அதை வச்சு நீங்க பணம் சம்பாரிச்சுக்கலாம். இன்னைக்கு இது கல்விக்கான காலம். கல்வி சிறப்பா இருந்தா பணம் தேடி வரும். அப்பேற்பட்ட புதன் பகவானை வசீகரணம் செய்யவும் ஒண்ணு, தொழில் ஸ்தாபனங்கள் வியாபார ஸ்தாபனங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க பல பேர் நம்ம கிட்ட கேட்கறது, சார் எங்களுக்கு ஏதாவது தொழில் விஷயத்துக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. நான் கேட்பேன், எங்க வியாபாரம் தொழிலில் நீங்க நேர்மையாகவும் அதே நேரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு ஏற்புடையதாக சில விஷயங்களை செஞ்சீங்கன்னா உங்களை தேடி வராங்க, இதெல்லாம் எதுக்குங்க அப்படிமே. இல்லைங்க, அப்படியே செஞ்சாலும் கூட நம்மக்கிட்ட வாடிக்கையாளர் வரமாட்டேங்கிறாங்க. நாங்களும் ஹோட்டல் தான் வச்சுருக்கோம், அவரும் ஹோட்டல் தான் வச்சுருக்காரு. நம்ம ஹோட்டலில் 10 ரூபா கம்மியாக இருக்குது, தரமாகவும் இருக்குது. ஆனால் அவர்கிட்ட அப்படி இல்லை. பட் அவர்கிட்ட தான் கூட்டம் போகுது, எங்ககிட்ட வரமாட்டேங்குது. அவர்கிட்டையும் போகட்டும், பொழைக்கட்டும். பட் எங்ககிட்டையும் ஒரு 10 ஜனம் வந்தால் தானே நாங்களும் பொழைக்க முடியும்னு புலம்புறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தொழில் விஷயம் பண்ணித்தரோம். நீங்கள் என்னதான் தொழில் விஷயத்தை பண்ணாலும் ஒன்றும் இல்லாத இடத்துல ஒன்றுமே கொண்டு வர வைக்க முடியாது. வேக வச்ச விதையிலிருந்து செடி வரவே வராது, என்ன மந்திரம் போட்டாலும் வராது. அந்த இடத்துல ஒரு உண்மை இருக்கணும், உயிர் இருக்கணும். அப்பேற்பட்ட தொழிலிலும் வியாபாரமும் நல்லாதான் இருக்கு. பட் ஆனால் இன்னும் சிறக்கணும், வாடிக்கையாளர்கள் பெருகணும். அப்படிங்கும்போது இந்த வைகாசி முதல் நாள் மாலை 6 மணிக்கு, ஏன்னா அதான் குருஹோரை அப்படின்னு சொல்றது, 6 மணிக்கு குரு ஓரை. இந்த டைம்ல என்ன பண்ணா ஒரு வெள்ளை துணியில, வெள்ளை நூல் துணியில நல்லா ஒரு கைக்குட்டை அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதுல நல்ல ஒரு கை அளவுக்கு வெந்தயத்தை போடணும். ஒரு கை, 2 கை, 3 கை கூட போடலாம். அந்த மூட்டை ஆகிற வரைக்கும் நல்லா 3 கை அளவுக்கு வெந்தயத்தை போட்டு நல்லா மூட்டையா கட்டிக்கணும். வெந்தயத்தை மூட்டையா கட்டி இந்த வெந்தய மூட்டைய இந்த வைகாசி மாத்தி முதல் நாள் சரியாக மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் இந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்கள் வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ வைக்க வேண்டும். தொழில் செய்கிற இடத்துல வைக்கிறீங்கன்னா கல்லாப்பெட்டியில வைக்கலாம், நகைப்பெட்டியில வைக்கலாம், அல்லது பூஜை அறையில், அதாவது ஃபோட்டோ வச்சு கும்பிட்றீங்களே அங்கே வைக்கலாம். வச்சு டெய்லி அந்த வெந்தய மூட்டையை தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க. வைகாசி மாதம் முழுவதும் இதை செய்யுங்க. வைகாசிக்கு மேலே, வைகாசி முடிஞ்ச கையோட இதை எடுத்து பிரித்து உள்ளே இருக்க வெந்தயத்தை எடுத்து வெளியில் போட்டுருங்க. அதாவது இந்த புல் இருக்கிற இடம், மரம் இருக்கிற இடத்தெல்லாம் போட்டிங்கன்னா அந்த சின்ன சின்ன பறவைகள் எடுத்து செல்லும் சாப்பிட்றதுக்காக. இப்படி செய்யறதுனால புதன் வசீகரணப்படுவார். புதன் வசீகரணப்பட்டாருன்னா வாக்கு சிறக்கும், தொழில் சிறக்கும். தொழிலில் ஒண்ணுமே இல்லைங்க, நஷ்டம், தொழில் நஷ்டம்னு சொல்லுவோம். தொழில் விரயம், தொழில் நஷ்டம் அப்படின்னு இதெல்லாம் தீர்றதுக்கு இது ஏற்புடையதா இருக்கும். வைகாசி மாதத்துல எவர் ஒருவர் முருக வழிபாடை சிரதையோடு செய்கிறார்களோ அவர்களுக்கு கேட்டதையெல்லாம் முருகன் வைகாசி மாதம் முடிவதற்குள்ளாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். வைகாசி மாதம் முழுசும் நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேனே, காலையில அல்லது மாலை ரெண்டு வேளையில ஏதாவது ஒரு வேளை வைகாசி மாதம் முடியற வரைக்கும், ஸ்டார்ட் டு எண்ட் முடியிற வரைக்கும் முருகன் கோயிலுக்கு அருகில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு 2 அகல் விளக்க வச்சு நெய் தீபம் போட்டு திரி போட்டு தீபம் போட்டு கும்பிட்டுட்டு வாங்க. சரவணபவ மந்திரத்தை ஒரு 108 முறை அங்கேயே உட்காந்து உச்சாடனம் பண்ணிட்டு வாங்க. இதை வைகாசி முடியிற வரைக்கும் செஞ்சுட்டு வாங்க. ஏதாவது ஒரு ஆசையை மனதில் நினைத்து முருகப்பெருமானிடத்துல வேண்டி கேளுங்க. முருகன் அதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. சத்தியம், நிறைவேற்றி நிச்சயம் கொடுப்பார். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு அனைத்து தகவல்களுமே பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். மற்றும் ஒரு தகவலில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.